அப்படின்ற பெரிய பெரிய கம்பெனிஸோட மருந்துகள் வந்து ஃபேக்காக இங்கே Pondicherryல விற்பனை செய்யப்பட்டிருக்கு. இதனால் வரக்கூடிய விளைவுகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மருந்துக்கு ஏற்றாப்புல விளைவுகள் கொடுக்கும். ஏன்னா ஒரு ஃபேக்கான மருந்து அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இல்லைன்னா, ஒரு சுகர் பேஷண்ட்டு அந்த சுகர் மாத்திரை எடுத்துக்கிறாங்க அப்படின்னும் போது சுகர் லெவல் நார்மலாகவே வராது. ஆனால் ம பேஷண்ட் வந்து சுகர் குறையல குறையல குறையலன்ட்டு அவங்க இது பண்ணிட்டே இருப்பாங்க. இப்போ மருந்தோட எஃபெக்ட்ஸ் நல்லா இல்லை, ஒரு லோக்கலி மேட் மெடிசன்ஸு அதுக்கும் ஒரு கம்பெனி மெடிசன்ஸுக்கும் பிராண்டட் மெடிசன்ஸுக்கும் ஜெனரிக் மெடிசன்ஸுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குது. இப்போ இது பிராண்ட்ல இல்லை, ஒரு அப் டு ஸ்டாண்டர்ட் இல்லை அப்படின்னும் போது என்ன ஆகும்னா பேஷண்ட்டுக்கு சுகர் வேல்யூஸ் கம்மியாகாது, பேஷண்ட்டு தடுமாறிட்டு இருப்பாங்க, டாக்டர்ஸும் தடுமாற ஆரம்பிப்பாங்க, ஏன் பேஷண்ட் குறையல, இவ்வளோ நாள் கரெக்டாக போயிட்டு இருந்தது அப்படின்னு. அந்த மாதிரி போகும்போது ட்ரீட்மெண்ட்டும் பாதிக்கப்படும், பேஷண்ட்டும் பாதிக்கப்படுவாங்க, மருத்துவர்களுக்கு ஒரு கெட்ட பேராக உருவாகும். அது ஒரு வலிப்புக்காண்டிய ஒரு மருந்து கொடுக்குறாங்க, அது போலியான மருந்தோ லோக்கல் ஸ்டாண்டர்ட் இல்லாத ஒரு மருந்தா இருந்துச்சுன்னா பேஷண்ட்டுக்கு வலிப்புகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இதோட விளைவுகள் நீங்களே யோசிச்சு பார்த்தீங்கன்னாலே பயங்கரமா இருக்கும். இது எவ்வளவு பிரச்சனைகளா போனா கண்டினியூஸா ஃபிட்ஸ் வர ஒரு கண்ட்ரோலுக்கு வந்து எடுத்துட்டு வந்திருப்பாங்க டாக்டர்ஸ். இப்போ போலியான மருந்துகள்னாலையும் எதுனாலையும் வர பிரச்சனை என்ன ஆகும்னா பேஷண்ட்டுக்கு திருப்பி திருப்பி வலிப்புகள் வரலாம். அது பேஷண்ட்டோட உயிருக்கே ஆபத்தாகவும் முடியலாம்.